ஒரே கம்யூனியன்ல உட்காருவோம், ஒரே ரத்தத்தை பானம் பண்ணுவோம், ஒரே சரீரத்தை குடிப்போம். குடிச்சிட்டு <laughs> அவன் வேற, அவாள் இவாள். நம்ம கிறிஸ்தவ ஆட்களும் இப்படி ஜாதியை வைத்து சபை செய்ய ஆரம்பித்து விட்டார். அதனாலதான் நம்ம கிறிஸ்தவத்திலையும் நிறைய அரசியல்வாதிகள்லாம் இருக்கிறாங்க. அவன் யாரு, இவங்க யாரு, இது என்னத்தை நீங்க என்னைக்கு தூக்கி போடுறீங்களோ அன்னைக்குதான் உண்மையான தேவனை பின்பற்றுகிற கிறிஸ்தவங்களா நீங்க இருக்கிறீங்க. ஆண்டுடைய பிள்ளைங்களா நீங்க ஆயிருக்கிறீங்கன்னா ஒரே தேவனை, ஒரே அப்பாவை தொழுது கொள்றீங்க. அப்போ நீங்களும் நானும் யாரு? சகோதரர்கள். முதல் பாயிண்ட், எல்லோரும் என் உடன் பிறப்புகள். அப்ப என்ன பண்ணும்? அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நானும் தான், அவ்வளவுதான். அடுத்த பிரச்சனை என்னன்னு பார்த்தா இந்த வரதட்சணை அப்படிங்கிற ஒரு காரியம். சில பேருக்கு ஒரே இது, பரவாயில்ல நமக்கு ஆம்பளை பிள்ளை தான் வரவு, பொம்பளை பிள்ளைங்கன்னா செலவு, என்ன ஒரு எண்ணம் பாருங்க. டௌரியே ஒரு பெரிய சாபம். நீங்க வாங்குகிறவர்களா இருக்கவே கூடாது, கொடுக்கிறவங்களா இருக்கணும் பாருங்க. பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளைங்க, என் பிள்ளைக்கு நான் கொடுப்பேங்க அப்படி யோசித்தீங்கன்னா நீங்க ராஜ்யத்தின் மனநிலைக்கு வந்துட்டீங்கன்னு அர்த்தம். நம்ம ஊர்ல இப்போ ஒரு ஒருத்தன் வந்து வரதட்சணைலாம் வேண்டாங்க உங்க பொண்ணை கட்டிக்கிறேன்னா அவனுக்கு என்ன பிரச்சனை? Something wrong. இந்த வரதட்சணை அல்லது டௌரி இதை வைத்து ஒரு திருமணம் என்கிற ஒப்பந்தத்தின் முடிவுகளுக்கு வரவே வராது. மாமனார் வீடுனாலே வாங்குற வீடுன்னே யோசித்து வச்சிருக்கிறாங்க. ஒரு மாமனார் கிட்ட ஒரு மருமகன் சொல்றான், யாக்கோபு சொல்றான், நீர் எனக்கு ஒன்றும் தர வேண்டியது இல்லை. மருமகன்லாம் அப்படி டிக்ளேர் பண்ணா எவ்வளவு நல்லா இருக்கும். நீர் தந்து எனக்கு ஒன்றும் நிரம்பாது, எனக்கு தர வேண்டிய ஒருவர் இருக்கிறார், அவர் தந்தா என் வாழ்க்கை நிரம்பும். இந்த வரதட்சணை, இந்த குப்பையும் தூக்கி தூரப்போடும். இது வந்து போட்டி தான் நடக்கணும். ஒரு டைம்ல எடுத்துக்கொள்றதுக்கு போட்டி ஏசாவுக்கும் யாக்கோபுக்கும். ஆனா கடவுளின் ஆசீர்வாதத்தை யாக்கோபு சந்தித்து விட்ட பிறகு இப்போ ஒரு போட்டி. என்ன போட்டி தெரியுமா? அண்ணா எடுத்துக்கோங்க, தம்பி எனக்கு இருக்குதுப்பா, இல்லன்னா நீங்க வாங்கிக்கோங்க, இல்ல தம்பி எனக்கு இருக்கு எனக்கு இருக்கு அப்படிங்க, இல்ல இல்ல நீங்க வாங்கினாதான் எனக்கு சந்தோஷம். முதல்ல போகும்போது வேற பாட்டு, ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி. இப்ப எப்படி ஆயிட்டாங்க பாருங்க, முத்துக்கு முத்தாக பாட்டே மாறுது பாருங்க. உறவுகள்லாம் உடஞ்சு போனது என்ன பெரிய காரணம் நீங்க யோசிச்சு பாருங்க. முக்காவாசி இந்த காசு, இந்த சொத்து இதுவா தான் இருக்கும். ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஒரு ப்ராப்ளம் வருது. அவன் வேலைக்காரனுக்கும் இவன் வேலைக்காரனுக்கும் சண்டை. உடனே ஆபிரகாம் சொல்றான், நாம் சகோதரர்கள், நமக்குள்ள என்ன வேண்டாம், வாக்குவாதம் வேண்டாம். செழிப்புனா வெறும் பைசா நிறைய வச்சுக்கிறது மட்டும் இல்ல, மனசு பெருசா இருக்கிறது பெரிய செழிப்பாக இருக்கிறது.
இன்னும் இந்த பக்கம் வந்துடாத, அப்படி போடு அப்படிலாம் சொல்லல. நீ வலது புறம் போனா நான் இடது புறம் போறேன். ஏன்னா ஆபிரகாமுக்கு என்ன தெரியும்னா, நான் எந்த எந்த புறம் போறேங்கிறது இல்ல, என் கூட யாரு வாரா அதுதான் என் ஆசீர்வாதத்துக்கு காரணமா இருக்க போகிறது. ஏமாளி அண்ணன் எனக்கு எல்லாமே கிடைச்சிருச்சு அப்படின்னு போயிட்டான் லோத்து. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. லோத்து போன உடனே தலைவர் இறங்கி வராரு. இறங்கி வந்து சொல்றாரு, அப்பா உனக்கு என்ன வேணாலும் நான் தரலாம். நாம கடவுளுடைய அன்பு நிமித்தம், கடவுளுடைய நாமத்து நிமித்தம் நாம ஏதோ உறவுகள்ல சில விஷயத்தை விட்டு கொடுக்கறதுனால கடவுள் சொல்றாரு, நீ எனக்காக உன் உறவுகளில் இதை விட்டு கொடுத்தபடியினால் எல்லையற்ற ஆசீர்வாதங்களை உன் மேல நான் பொழிகிற தேவனாக நான் இருக்கிறேன். ஆமென்.